ே ஆண்டவரில் கூறுங்கள் மேலர்களே ஆண்டவரில் கழி கூறுங்கள் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் பூவுலகம் மகிழ்வதாக திரளான தீவு நாடுகள் கழி கூர்வனவாக மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம் நேர்மையாளர்களே ஆண்டவரில் ங்கள் நேர்மையாடர்களே ஆண்டவரில் கழி கூறுங்கள் ஆண்டவர் முன்னிலையில் அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகன உருகுகின்றன வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன நேர்மையாளர்களே ஆண்டவரில் நேர்மையாளர்களே ஆண்டவரில் கழி கூறுங்கள் நேர்மையாளருக்கன ஒளியும் நேரிய உள்ளொத்தோருக்கன மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன நேர்மையாளர்களே ஆண்டவரில் களி கூறுங்கள் அவரது தூய்மையை நினைந்து நினைந்து அவரை புகழுங்கள் நேர்மையாளர்களே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை இந்த திருப்பாடல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் தங்கியிருக்கட்டும் இன்றைய நாளில் திருப்பாடல் தொன்னூற்றி ஏழு இறைவசனங்கள் ஒன்று இரண்டு ஐந்து ஆறு மற்றும் பதினொன்று மற்றும் பன்னிரண்டை நாம் தியானிக்கின்றோம் பதிலுரை பாடல் பல்லவியாக நேர்மையாளர்களை ஆண்டவரில் கலி கூறுங்கள் திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழு இறைவசனம் ஒன்றில் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் பூ மகிழ்வதாக திரளான தீவு நாடுகள் கள்ளி கூறுவதாக என்கின்ற அருமையான இறைவார்த்தைக்கேற்ப ஏன் இந்த வார்த்தை என்று நாம் பார்க்கின்றபோது போது யோவா நலதின செய்தி பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் நான் ஆடுகள் வாழ்வு பெரும் பொருட்டு அதுவும் நிறைவாக பெரும் பொருட்டே நான் இந்த உலகிற்கு வந்துள்ளேன் என்று ஆண்டவராகிய இறைவன் மிக அழகாக கூறுகிறார் திருப்பாடல் தொண்ணூற்றி ஏழினுடைய அந்த தலைப்பிலையை பாருங்கள் அனைத்து உலகின் தலைவராக நம்முடைய மூவொரு இறைவன் இருக்கிறார் அந்த மூவொரு பரலோக தந்தை தன்னுடைய ஒரே மகனை எந்த உலகிற்கு அனுப்பியதனால் அதுவும் நிறைவாகவே பெரும் பொருட்டு என்கின்ற அருமையான இறைவார்த்தைக்கேற்ப இந்த உலகத்தில் இயேசு வாண்டவர் வந்ததால் அனைத்து உலக மக்களினத்தாரும் மிகுந்த மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்று மிக அழகாக இந்த இறைவசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது திரு தொண்ணூத்தி ஆறு இறைவசனம் இரண்டில் பாருங்கள் ஆண்டவரை போற்றி பாடுங்கள் அவரது பெயரை வாழ்த்துங்கள் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல ஆண்டவருடைய மீட்பை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்கள் இதோ கடவுளாகிய ஆண்டவரை நம்புகின்றவர்கள் நம்பாதவர்கள் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லா எல்லா மக்களுக்கும் இந்த மீட்பை அறிவிக்க வேண்டும் அதன் வழியாக எல்லா மக்களும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று திருப்பாடல் தொன்னூற்றி ஏழு இறைவசனம் ஒன்று நமக்கு தெளிவுபடுத்துகிறது திருப்பாடல் தொன்னூற்றி ஏழு இறைவசனம் இரண்டில் பாருங்கள் மேகமும் காரிலும் அவரை சூழ்ந்துள்ளன நீதியும் நேர்மை அவரது அரியணையின் அடித்தளமா இருக்கிறது இதோ கடவுளாகி ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் பாருங்கள் எப்போதுமே கடவுள் மேகத்தின் வழியாக காற்றின் வழியாக இளம் தென்றலின் வழியாக இதோ பேரடி முழக்கத்தின் வழியாக இயற்கையின் வழியாகவே பேசுகிற கடவுள் நம்மோடு என்றுமே இருக்கிறார் ஆக இயற்கையின் வழியாக நாம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் கண்டுகொள்ள இதோ மோயசன் எவ்வாறு சீனாய் மலையின் மீது ஏறி அவர் இறைவனை கண்டுகொண்டாரோ நாமும் அவரை இந்த இயற்கையின் வழியாக ஏனென்றால் இந்த உலகத்தை எல்லாம் படைத்த படைப்புகள் வழியாக ஆண்டவராக இறைவன் நம்மோடு உறவாடுகிறார் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் கடவுள் ஒளியாக தேவன் அதனாலதான் யோபனின் முழுவதும் வாச்த்து பாருங்கள் உலகின் ஒளி நானே இந்த உலகத்திற்கு நான் மிக வெளிச்சமாக இருக்கிறேன் என்னை பின்தொடர்கின்றவர்கள் இருளில் மாட்டார்கள் என்கின்ற அறிந்த இறை வார்த்தையை இந்த திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழு இறைவசனம் இரண்டின் வழியாக நாம் புரிந்து கொள்ளலாம் அடுத்து ஐந்து ஆறு வசனங்களை பாருங்கள் ஆண்டவர் முன்னிலையில் அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகன உருகின்றன வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன அனைத்து மக்களினத்தாரும் அவரது மாட்சியை காண்கின்றார்கள் இதோ நாம் மட்டுமல்ல பிற எனத்தாரும் ஏன் இயற்கை படைப்பு அனைத்துமே கடவுளுடைய மாட்சியை என்றென்றுமே காண வேண்டும் என்பதை ஆண்டவராக இறைவன் மிகவும் விரும்புகிறார் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி நீங்கள் பாருங்கள் தாவித அரசரும் சொல்கின்றார் மோயிசன் எழுதிய பாடல்களிலும் உண்டு தானியல் புத்தகத்திலும் இவ்வாறு உண்டு படைப்புகளை ஆண்டவரை போற்றி புகழுங்கள் வானங்களை ஆண்டவரை புகழுங்கள் உயர்ந்த மலையை ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரி உன் கடவுளாகி ஆண்டவர் மாபெரும் காரியங்கள் வெற்றி வேந்தர் நீதியின் தலைவர் என்றெல்லாம் சொல்லப்பட்டுள்ளது ஆக இந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் அவர் காட்டுகிற பாதையில் நாம் நடக்கின்ற போது அவருடைய ஆசீர்வாதம் என்றுமே நம்ம தங்கி தங்கியிருக்கும் அடுத்ததாக பதினொன்று பன்னிரண்டு வசனங்கள் பாருங்கள் நேர்மையாளருக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தனக நேரிய உள்ளத்தாருக்கு என மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன நேர்மையாளர்களை ஆண்டவரில் கலி கூறுங்கள் அவரது தூய்மையை நினைத்து அவரை புகழுங்கள் என்கின்ற அருமையான இறைவார்த்தைக்கேற்ப ஒன்று திமோதி ஆறாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாறு முடிய உள்ள இறைவசனங்களில் புனித பவுலடியார் மிக அழகாக சொல்லுகிறார் திமுதி எழுதப்பட்ட இதோ பதினஞ்சாவது வசனங்கள் பாருங்கள் கடவுள் ஒருவரே வேந்தர் அரசருக்கெல்லாம் அரசர் ஆண்டவர்க்கெல்லாம் ஆண்டவர் அவர் ஒருவரை சாவை அறியாதவர் அணுக முடியாத உலையில் வாழ்பவர் அவரை கண்டவர் எவருமிலர் காணவே முடியாது அவருக்கு என்றென்றும் மாற்றியும் ஆற்றலும் உரித்தாகுக இந்த அருமையான இறைவார்த்தைக்கேற்ப இது கடவுளாகிய தெய்வம் மகிமையில் இருக்கின்ற தெய்வம் அந்த மகிமையில் இருக்கின்ற கடவுளை யாருமே நாம் புரிந்து கொள்ள முடியாது கண்டதும் இல்லை இது நெருங்கவும் முடியாது அந்த வல்லவி மிக்க தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் நாம் போற்றி புகழ்வோம் அதன் வழியாக நாம் நாமும் நம்முடைய குடும்பமும் மிகுந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த திருப்பாடல் வழியாக நாம் உணர்ந்து கொள்ளலாம் இப்போது நாம் ஜெபிப்போம் எங்களை என்னாலும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக தந்தையை இதோ நீர் ஒருவரே வேந்தருக்கெல்லாம் வேந்தர் அரசர்களுக்கெல்லாம் அரசர் அணுக முடியாத உலையில் வாழ்பவர் என்று நாங்கள் நம்புகிறோம் விசுவசிக்கிறோம் இன்றைய நாளில் நீர் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து நேர்மையாளர்களே ஆண்டவரில் எப்போதும் கலிகூறுங்கள் என்கின்ற அருமையான வார்த்தைக்கேற்ப நீர் தருகிற மகிழ்ச்சி எங்கள் மீதும் எங்களுடைய இல்லத்திலும் உலக மக்கள் மீதும் நிறைவாக தங்கியிருக்க இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜிவிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமின் you